இது நீங்க மீண்டும் மீண்டும் ஒரு சந்தேக தெரிந்து சந்தேகத்தோட என்ன தேர்தல் நேரத்தில் வந்து சொல்றாங்களே, நடக்குமா நடக்காதான்றெல்லாம் கதெல்லாம் இல்லை. இது திமுக திமுக கொடுக்கும் வாக்குறுதி. எப்பவுமே நாங்கள் வந்து வாக்குறுதிகளை த தவறியது இல்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரை என்றுமே மக்களோடு மக்களாக பயணிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள் நேரடியாக நாற்பது தொகுதியிலும் அவர்தான் களமிறங்கி இருக்கிறார் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. மீண்டும் இந்த கோவை பகுதியில் கட்டுமான தொழிலுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த பகுதியில் இயங்கும் இந்த செங்கல் சூளைகள் மீண்டும் நிச்சயமாக நல்லபடியாக இயற்கைக்கு சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் நிச்சயமாக இயங்கும் என்ற அந்த உறுதிமொழியை உங்களுக்கு நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக கொடுக்க விரும்புகிறேன். இந்த ஆட்சி அமைந்த பிறகு இது பற்றி இது போன்ற பல பிரச்சனைகளில் நேரடியாக முதலமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி அதற்கு தீர்வு கண்டு கண்டு வருகிறார். உங்களுக்கு நல்லா தெரியும், இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி அமைச்சர்கள் இருமுறை நேரடியாக வந்து இங்க இந்த ஆய்வெல்லாம் நடத்தி, சமீபத்தில் நம்ம சேர்மன்லாம் கூட வந்து ஆய்வு நடத்தி லீகல் ஒப்பீனியனுக்காக நிற்குது. ஏன்னா லீகல் ஒப்பீனியன் குறித்து நானும் பேசியிருக்கிறேன். இந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை, முந்தானத்தை நம்ம கூட்டத்தில் கூட நம்ம நேரடியாக பேசணும். அங்கேயும் நான் இந்த உறுதிமொழி அளிச்சுட்டு வந்திருக்கேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அனைத்து தொழிற்சாலைகளிலும் இயங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழக மக்களும் விரும்பும் அந்த சூழலில் அதற்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது ஏற்படுத்தக்கூடாது. நம்ம செங்கல் சூளை போன்ற அடிப்படை தொழிலில் இருக்கும் நம்ம வர்த்தகர்களோட இந்த சங்கத்தினரோட அடிப்படை தேவைகளும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது. அவங்களுக்கு பாரம்பரியமாக செய்து கொண்டு வரும் இந்த தொழிலுக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. எந்த காலத்திலும் திருப்பி இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது என்பது தெளிவாக இருக்கிறார். ஏன்னா இந்த பிரச்சனை திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு தெல்ல தெளிவான கைட்லைன்ஸ், இந்த தெல்ல தெளிவான கைட்லைன். இப்ப நம்ம பர்மிஷன் கொடுத்து திருப்பி ரெண்டு ஒரு வாரம் கழிச்சு யாராவது ஒரு ஆர்வலர்ன்ற பேர்ல ஏதாவது ஒரு கட்சிக்காரங்க வேற ஏதாவது மாற்று கட்சிக்காரங்க வந்து என்னடா இது திமுக ஒரு நல்ல பேர் வருது, அதனால நம்ம அதை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு வேலை நடக்கும். இதெல்லாம் அரசியல் நடக்கிறதுலாம் உங்களுக்கு நல்லா தெரியும். எனவே அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்க தெளிவான ரெகுலேஷன்ஸ் போட்டு அதற்கு லீகல் ஒப்பீனியன் எல்லாம் சரியாக வாங்கி சட்ட சிக்கல்கள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த லீகல் ஒப்பீனியன் எல்லாம் கேட்டிருக்காங்க. வெகு விரைவில் அது நிச்சயமாக வரும் என்ற அந்த உறுதிமொழியை மீண்டும் ஒரு முறை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால இது நீங்க மீண்டும் மீண்டும் ஒரு சந்தேக தெரிந்து சந்தேகத்தோட என்ன தேர்தல் நேரத்தில் வந்து சொல்றாங்களே நடக்குமா நடக்காதான்றெல்லாம் கதெல்லாம் இல்லை. இது திமுக திமுக கொடுக்கும் வாக்குறுதி. எப்பவுமே நாங்கள் வந்து வாக்குறுதிகளை த தவறியது இல்லை. நீங்க தெளிவாக நான் அதுவும் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த பகுதிக்கு பல புதிய திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற முனைப்போடு இங்கு வந்திருக்கிறேன். இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் இல்ல, அதற்கு பிறகும் ஒரு சில மாதங்கள் இங்கே இருந்து அந்த பணியை செய்ய சொல்லியிருக்கிறார் மாண்பு முதலமைச்சர் அவர்கள். எனவே வந்துட்டு போன கிடையாது, நம்ம இங்க வந்துட்டு போற ஆளும் கிடையாது. அதுவும் இல்லாம ஒரு விஷயம் நடக்கும்னா நடக்கும்னு சொல்ல, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவேன். அது என்னோட பர்சனல் பழக்கம். அதனால என்னை பொறுத்தவரை நீங்க யாராவது நம்ம ஊர்ல எல்லாம் எங்க ஊர்ல டெல்டால எல்லாம் விசாரிச்சு பாருங்க, நடக்கும்னா நடக்கும்னு சொல்லி, இல்லைன்னா அந்த பக்கத்துக்கு நான் போ போக மாட்டேன், செய்யவும் சொல்லவும் மாட்டேன். இது நடக்காத விஷயத்துல நான் தலையிடவும் மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது நிச்சயமாக நடக்கக்கூடிய விஷயம். நிச்சயமாக வெகு விரைவில் வெகு விரைவில் இதற்கான தீர்வு காண்போம். இந்த தீர்வு காண்பது ஒரு புறம், இதை தாண்டி இந்த எந்த காலத்திலுமே திருப்பி இந்த இந்த பிரச்சனை வரக்கூடாது என்பதில் நாங்கள் முனைப்பாக இருக்கிறோம். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நானும் மீண்டும் வந்து இங்கே சொல்லியிருக்கிறேன். எனவே நீங்க இந்த முழுமையாக நம்பி உங்கள் பணியில் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். உங்களுக்கு மீண்டும் இந்த கோவை பகுதியில் கட்டுமான தொழிலுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த பகுதியில் இயங்கும் இந்த செங்கல் சூளைகள் மீண்டும் நிச்சயமாக நல்லபடியாக இயற்கைக்கு சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் நிச்சயமாக இயங்கும் என்ற அந்த உறுதிமொழியை உங்களுக்கு நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக கொடுக்க விரும்புகிறேன். அது இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு தேர்தல் விதிமுறைகள் எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப, ஏன்னா தேர்தல் நேரத்தில் என்ன பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் இருக்கு. எனவே அதெல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப நிச்சயமாக இந்த சர்ச்சைகள் எல்லாம் நீக்கப்படும் என்ற உறுதியை அளிக்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை என்றுமே மக்களோடு மக்களாக பயணிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள் நேரடியாக நாற்பது தொகுதியிலும் அவர்தான் களமிறங்கி இருக்கிறார் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. ஏனால் அவரை பொறுத்தவரை ஒவ்வொரு தரப்பு மக்களும் அனைத்து தரப்பு மக்களும் மக்களுக்கும் வளர்ச்சி வர வேண்டும் என்று என்பது தெளிவாக இருக்கிறார். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் குரோத், அதாவது கட்டுமான மிகப்பெரிய அளவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் குரோத் இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். அதற்கு கட்டுமான துறையில் கொஞ்சம் அந்த விலைவாசிகள் எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பது தெளிவாக இருக்கிறார்.